உங்களுக்காக எனக்காக அவர் காத்திருக்கிறார். நம்முடைய ஜெபத்தை கேட்டு பதில் கொடுக்கும்படியாக அவர் ஆலயத்தில் காத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள அவர் ஆலயத்தில் காத்திருக்கிறார். என் சூழ்நிலைகளை மாற்றிக்கொள்ள அவர் ஆலயத்தில் காத்திருக்கிறார். இந்த இரவுல நம்முடைய கருத்துல தாழ்த்தி அர்ப்பணிப்போமா? ஐயா, மனுஷன் முகத்தை பார்ப்பான் ஐயா, ஆண்டவர் நம்ம இருதயத்தை பார்க்கிறார். நம்முடைய வாஞ்சி அறிந்து வச்சிருக்கிறார். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவன் கூப்பிடுகிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் நான் பதில் கொடுப்பேன்னு சொல்லுவார் கொடுத்தாங்க. அப்படி சமூகத்தை வந்திருக்கிறோம் நாம. நிச்சயம் நம்மளை வெறுமையா அனுப்புவதில்லை, அவர் வெறுமையா அனுப்ப போவதில்லை. அவர் நீங்கள் நானும் அவருடைய சமூகத்தில் காத்திருக்க பிள்ளைகள் வெறுமையா போக போவதும் இல்லை. நம்மளை வெறுமையா அனுப்புவதில்லை. வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போற்றிடுதே, என்னையும் அவ்வேத பாத்திரமா வானைத்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணனே, களிமண்ணா என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. தகப்பன், இந்த இரவுடைய சமூகத்தை வந்திருக்கோம். நாங்கள் நாங்கள் வந்தனமா திரும்பி போகக்கூடாதுப்பா. வந்திருக்க பிள்ளையுடைய வாஞ்சைகள், அவருடைய எண்ணங்கள், அவருடைய திட்டங்கள், அவருடைய செயல்கள், அவருடைய எதிர்பார்ப்பு, அவருடைய தேவைகள் எல்லாற்றையும் அறிந்து வச்சுக்கப்பா. நான் வந்தபோது ஒருவனும் இல்லாமல் போனதில்லையா. இயேசுப்பா, உம்மை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகள் வெறுமையா போகாதபடி உம்முடைய ஆழத்தின் நன்மையினாலும் உம்முடைய ஆழத்தின் சம்பூர்ணத்தாலப்பா நிரப்பி அனுப்பும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலிருந்து நாங்கள் பிரிந்து செல்லுகிறோம் அப்பா. பகல் முழுவதும் எங்கள் திருச்சபையின் பிள்ளைகளையும் எங்கள் கிராமத்தையும் எங்கள் கிராமத்தோர் குடும்பத்தையும் நீ கண்மணி போல் பாதுகாத்த ஆண்டவர் உமக்கு நன்றி எடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறோம் அப்பா. இப்ப இந்த இரவுக்குள் பிரவேசிக்க போகிறோம். இந்த இரவு முழுவதும் அப்பா எங்க திருச்சபையின் பிள்ளைகளோடு எங்க கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களோடு கூட இருங்கப்பா.
பொறாமடை கண்களுக்கும் வன் கண்களுக்கும் சத்துருவின் கிரியைகளுக்கும் அந்தகார சக்திகளுக்கும் கொள்ளை நோய்க்கும் விஷ ஜந்துகளுக்கும் விஷ கிருமிகளுக்கும் அப்பா எங்க கிராமத்தை சுற்றி வேலெடுத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்க கிராமத்து நாலு முக்களையும் உம்முடைய தூதரிட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு வீட்டை சுற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு சிறு பிள்ளை முதல் பெரியோர் மட்டும் சுற்றி பாதுகாத்துக் கொள்ளுங்க. கர்த்தர் தமக்கு பிரியமானவனுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கிறார் சொன்னவரப்பா. இந்த மழை காலத்துல வயதான பாட்டிமார்கள், வயதான தாய்மார்கள் எத்தனையோ பேரப்பா இந்த மழையினாலப்பா குளிர்னால அப்பா கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்கப்பா. வியாதி நிமித்தம், பலவீன நிமித்தம், சுக நிமித்தம் தவித்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளை மேலேப்பா உங்க ரத்தம் தெளிக்கிறப்பா. உச்சந்து உள்ள உங்க ரத்தம் பாயட்டும் அப்பா. ஒவ்வொரு எலும்புல, நரம்புல, ரத்தத்துல, சரீரத்துல பாயட்டும் அப்பா. சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கட்டளையிடுப்பா. எத்தனையோ கஷ்டப்பட்ட பிள்ளைகள், ஏழை மக்கள், பணக்காரர்கள் சாப்பிட முடியாபடி சாப்பாடு இல்லாம எத்தனையோ பேர் தவித்துக் கொண்டு இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு பிள்ளைகளும் அப்பா ஐயோ நான் என்ன செய்வேன், யார் எனக்கு உதவி செய்வா, யார் எனக்கு சாப்பாடு வாங்கி தருவான்னு சொல்லி அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும், ஒவ்வொரு அப்பா வியாதி நிமித்தம் சாப்பிட முடியாமல் தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை கொடுத்து நல்லா சாப்பிட வேண்டிய வாஞ்சையும் ஒரு கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். இப்ப இந்த இரவுக்குள் பிரவேசிக்கிறோம் அப்பா. இந்த இரவுல உம்முடைய வருகை இருக்கும் என்றால் உம்முடைய வருகையில எங்க திருச்சபை பிள்ளைகளையும் எங்க கிராமத்து ஜனங்களைப்பா எங்களுடைய குறைகள், குற்றம், மீறுதல், பாவங்கள் எல்லாற்றையும் மன்னித்து எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்துங்கப்பா. இந்த இரவுல உம்முடைய வருகை தாமதிக்கும் என்றால் நாளை தினத்துல அதிகால வேளை உம்மை துதிக்கும் துதியோடு எழும்ப எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்க. நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறவங்க நல்ல பிதாவே. நான் உம்மை பற்றி இரட்சகா வீண் வெட்கம் அடையேன். பேரன்பை கூறி தாண்டவா நான் சாட்சி கூறுவேன். சிலுவை அண்டையில் நம்பி வந்து நிற்கையில் பாவபாரம் நீங்கி வாழ்வடைந்தேன். எந்த நேரமும் எனதுள்ளத்திலும் பேரானந்தம் பாடுவேன். ஆமென். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, அடுத்த பரிசுத்தம் சோஸ்தரி. என் ஆத்துமாவே, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. தேவனுடைய சமாதானத்தையும் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று திரும்பி செல்வோமாக.
ஆமென், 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 ஆமென்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.